Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த லைவ் ஆராதனைக்கு நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஒரு புதிய மாதத்துக்கூடாக நாங்கள் கடந்து வரும்படிக்கு கர்த்தர் நமக்கு பெரிய உதவிகளை செய்திருக்கிறார். நம்மை போஷித்து நம்மை காத்து அவர் வழிநடத்தி வந்திருக்கிறார். ஆகையினாலே அந்த சர்வ வல்லமை உள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்க இருக்கிறோம். ஆராதிப்பது மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய கண் பார்வையிலே நாங்கள் எவ்வளவு விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் விசேஷமானவர்கள், நாம் விசேஷித்தவர்கள் என்று சொல்லி. ஏனென்றால் அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படி நாங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரை நோக்கி நாங்கள் சில பாடல்களை பாடி கரங்களை தட்டி, நீங்கள் எந்த தேசத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் வெளி தேசத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் இதை பிளே பண்ணும் பொழுது நீங்கள் அந்த இடத்திலே இருந்து என்னோடு சேர்ந்து இந்த பாடல்களை நீங்கள் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய பிரசன்னம், தேவனுடைய அந்த அபிஷேகம் அது உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறதா இருக்கிறது. ஆகையினாலே ஆண்டவரை நாங்கள் துதித்து பாட இருக்கிறோம். கரங்களை தட்டி சந்தோஷமாக எங்களுடைய கவலைகளை மறந்தவர்களாய் நாங்கள் கர்த்தரை துதிக்க இருக்கிறோம். Praise the Lord Jesus. Thank you Lord. Oh hallelujah. துதிப்போமா? Hallelujah. Oh இயேசுவே. Oh thank you Jesus. Oh தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் எதினால் நீர் என்னோடு இருப்பதினால், எதினால் எதினால் நீர் என்னோடு வருவதினால். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் எதினால் நீர் என்னோடு இருப்பதினால், எதினால் எதினால் நீர் என்னோடு வருவதினால்.
இருப்பதினால். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. என் ஏக்கமெல்லாம் என் இயேசு தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். சொல்லுவீங்களா? என் ஏக்கமெல்லாம் என் இயேசு தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் எதினால் நீர் என்னோடு இருப்பதினா, எதினால் எதினால் நீர் என்னோடு வருவதினா. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. என் ஏக்கமெல்லாம் என் இயேசு தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கமெல்லாம் என் இயேசு தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினா எதினா என்னோடு இருப்பதினா, எதினா எதினால் நீர் என்னோடு வருவதினால். எதினால் எதினால் சொல்லுங்க, என்னோடு இருப்பதினால். எதினால் எதினால் நீர் என்னோடு வருவதினால். நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை கைவிடாத தேவன் அவர். அந்த பரலோக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை கைவிடாதவராய் வனாந்தர பாதையிலே நடத்தி வந்ததை நாங்கள் வாசிக்கின்றோம். அந்த தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றார். அவர் நம்மையும் கைவிடாதவராய் இருக்கிறார். அவரை நோக்கி சொல்லுவோமா? நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன். எங்களுடைய வாழ்க்கையிலே நன்மைகளை செய்தவரை உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய தயவும் எங்களை நடத்த வேண்டும்படியாக செபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய இரக்கம் இருக்க வேண்டும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த மனிதனும் அல்ல, எந்த ஒரு அரசாங்கமும் அல்ல, எந்த ஒரு நிறுவனமும் அல்ல ஆண்டவரே, உம்முடைய தயவும் உம்முடைய கிருபையும் எங்களை நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை போஷிப்பீராக. நீர் சொன்னீரே, நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொன்னீரே. ஆகாயத்து பறவைகளை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொன்னீரே. நாங்கள் காட்டு புஷ்பங்களை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொன்னீரே. எங்களை நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஓ ஏதினாள் ஏதினாள் நீர் என்னோடு இருப்பதினால், ஏதினால் ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். ஒருக்கா பாடுவோமா? ஏதினால் ஏதினால் நீர் என்னோடு இருப்பதினால், ஏதினால் இயேசுவே ஏதினால் என்னோடு வருவதினால், Ejamananey என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. சொல்லுங்க. ஓ எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. Ejamananey Ejamananey, என் இயேசு ராஜனே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். உமக்காகத்தான் வாழ்கிறேன், இயேசுராஜனே உம்மைத்தான் நேசிக்கிறேன். பலியாகி என்னை மீட்டீரே, ஓ பலியாகி என்னை மீட்டீரே. பரலோகம் சேர்ப்பீரையா, பரலோகம் சேர்ப்பீரையா. Ejamananey, ஓ Ejamananey, என் இயேசு ராஜனே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் சொல்லுங்க, ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எத்தனை பேர் ஒப்பு கொடுத்தவர்களாய் என் எண்ணமெல்லாம், எண்ணத்தை ஒப்பு கொடுங்க, ஏக்கமெல்லாம் சித்தத்தை ஒப்பு கொடுத்து என் சித்தம் செய்வதுதானே. மா பாவியாம் என்னையும் உம் அன்பால் அணைத்தீரே, என் இயேசு ராஜா நன்றி. உம் சித்தம் நிறைவேற உம் ரத்தம் தந்தீரே, என் இயேசு ராஜா நன்றி. மா பாவியாம் என்னையும் உம் அன்பால் அணைத்தீரே என் இயேசு ராஜா. நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க. என் சித்தம் நிறைவேற உம் ரத்தம் தந்தீரே என் இயேசு ராஜா நன்றி. குயவன் கையில் களிமண் போல என்னை கொடுத்தே, பரிசுத்தமாய் என்னை வனையு, ஆத்மபாரம் தந்து என்னை இன்றே நிரப்பு, அபிஷேகம் தந்து என்னை அனுப்பு, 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 உம் ஊழியம் செய்திடவே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவீங்களா? அனுப்பு. உண்மையான ஒப்பு கொடுத்தலோடு அனுப்பு, என் தேசம் சந்திக்கவே அனுப்பு, அனுப்பு, உம் ஊழியம் செய்திடவே அனுப்பு, அனுப்பு, என் தேசம் சந்திக்கவே. எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வமே, இந்த காலகட்டத்திலே உணர்வடைந்தவர்களாய் எங்களை மாற்றுவீராக. தேசத்தின் நிலைமையை அறிந்தவர்களாய், திறப்பிலே நிற்கிறவர்களாய், தேசத்திலே அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை மீட்கின்ற மீட்பர்களாய் எங்களை நீர் மாற்ற வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவர், எங்களுடைய சொந்த காரியங்களிலே நாங்கள் பிஸியாக இருக்காதபடிக்கு, எங்களுடைய சொந்த வேலைகளில் எங்களுடைய குடும்பத்தோடு மாத்திரம் நாங்கள் சந்தோஷமாக இராதபடிக்கு, ஆண்டவரே, பாவத்தினாலும் சாபத்தினாலும் ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கின்ற பெரிய பெரிய பாதிப்புகளுக்கூடாக போகின்ற அந்த குடும்பங்களை சந்திக்கும்படிக்கு, சுவிசேஷத்தை அந்த குடும்பங்களுக்கும் எடுத்தும் செல்லும் பாத்திரங்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
தொடர்ந்து எங்களை வழி நடத்துவீராக. உம்முடைய இரக்கம் எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.